சாய்ஸ் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். என்னென்னா மே மாதம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா காலைல அஞ்சரை மணிக்கு ஒரு லைவ் இருக்கும். அதே மாதிரி இப்போ ஒரு பதினோரு மணிக்கு ஒன்று, அதுக்கப்புறம் ஈவினிங் அஞ்சு மணிக்கு ஒன்று, அப்புறம் நைட்டு எட்டு மணிக்கு ஒரு கிளாஸ் இருக்கும். அடுத்து நைன் ஃபிஃப்டீன் ஒம்பதே காலுக்கு ஒரு லைவ் டெஸ்ட் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். ஸோ ஒவ்வொரு நாளும் பிளானை வந்து காலையில் வெள்ளனாவே உங்களுக்கு நான் சொல்லிடுவேன்னு சொல்லியிருக்கேன். ஸோ அதுக்கான ஷெட்யூல் அடிப்படையில் இன்றைக்கான மே ஒன்று இன்றைக்கான பிளான் காலைல அஞ்சரை மணிக்கு உங்களுக்கு ஓல்டு கொஸ்டின் ஒரு இரநூத்தி முப்பத்தேழு கொஸ்டின் வந்து நடத்திருக்கோம். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இலக்கியம், அடுத்த நாள் உரைநடைன்னு கலந்து கலந்து அந்த காலைல செஷன் போய்கிட்டே இருக்கும். ஸோ இன்றைக்கானது ஓல்டு கொஸ்டின் காலைல நல்லா லேர்ன் பண்ணிக்கிட்டோம். உண்மையாகவே நிறைய பேர் ஃபீட்பேக் கொடுத்துருந்தீங்க, ரொம்ப சந்தோஷம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா அமிலம் காரம் உப்பு, அந்த டாப்பிக்கில் இருக்கிற ஷார்ட்கட்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். அது வந்து ஈவினிங்கை வந்து நீங்கள் பார்ப்பீங்க. ஒரு ஃபைவ் ஓ கிளாக் கிட்ட அமிலம் காரம் உப்பில் இருக்கிற முக்கியமான விஷயங்களை ஷார்ட்கட் மட்டும் பார்க்க போகிறோம். இதன் மூலம் என்ன ஆகும்னா அமிலம் காரம் உப்பில் எது கேட்டாலும் நம்ம தப்பே பண்ண மாட்டோம், அந்த மாதிரி இருக்கும். மேக்ஸில் இன்றைக்கி என்ன சார் டிஸ்கஸ் பண்ண போகிறோம்னா எண்கள் எண்கள் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏபிஜிபின்னு சொல்லுவாங்க, கூட்டுத்தொடர் பெருக்கு தொடர், அதோடைய ஃபார்முலா நம்ம மனப்பாடம் பண்ணி ஆகணும். அதுக்கப்புறம் எண்கள் சார்ந்த சில ஃபார்முலா இருக்குது. மொத்தம் ஒரு எட்டு டு பன்னெண்டு ஃபார்முலா இருக்குது. அந்த பன்னெண்டு ஃபார்முலாவை நம்ம நல்லா மன நல்லா ஒரு ஷார்ட்கட் சொல்கிறேன், அதன் மூலமாக அந்த ஃபார்முலா உங்களுக்கு மனப்பாடம் ஆயிரும். சம் செய்யும்போது ஃபார்முலா செஞ்சு வை ஃபார்முலாவோட செய்கிறவங்களும் இருப்பாங்க, இல்லை டேரெக்ட் ஷார்ட்கட்டாக போடுறவங்களும் இருப்பாங்க. பட்டு ஃபார்முலாவே இங்கே கொஸ்டினாக கேட்பாங்க எண்களில், அதுதான் இங்கே முக்கியமான விஷயம். அப்படிங்கிற போது அந்த ஃபார்முலா வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கணும், ஷார்ட்கட்டை ஞாபகம் வச்சுக்கணும். அதில் ஒரு குறிப்பிட்ட விஷயம் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம் மேக்ஸ் சார்ந்து, அதுவும் ஈவினிங் தான். கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பேக் டு பேக். இப்போ எப்படின்னா நான் வந்து உங்களுக்கு என்ன பண்ண போகிறேன்னா இந்த பிப்ரவரி, இந்த மார்ச் பிப்ரவரி இருக்குது பார்த்தீங்களா, இதில் நடந்தது என்ன அப்படின்னு சொல்லி இந்த பேக் டு பேக்லேருந்து அப்படியே பின்னாடி ஜூன் வரைக்கும் போவோம். அப்போ ஷார்ட்ஸாக வந்து உங்களுக்கு வரும். கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்தளவுக்கு ஈவினிங் ஷார்ட்ஸாக வந்து வரும். இது இன்றைக்கான டிஸ்கஸ். நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும் இந்த மாதம் அந்த மாதம் நீங்கள் நினைக்க வேணாம், நம்ம கொடுக்குற தகவலை மட்டும் பார்த்துட்டே வாங்க. குறைஞ்சது இன்றைக்கி ஒரு இருபது கரண்ட் அஃபேர்ஸாவது நான் சொல்லிடுவேன். அப்போ இருபதுங்கிற போது அந்த இருபதில் கண்டிப்பாக ஒன்று வரக்கூடிய அளவுக்கு தான் தேர்ந்தெடுத்து தான் சொல்லுவோம், ரைட்டா? இன்றைக்கி நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா எட்டு மணிக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து டு நைன்த்து சிவிக்ஸ், சிக்ஸ்த்துலேருந்து ஆரம்பித்து நைன்த் வரைக்கும் இருக்கிற சிவிக்ஸில் ஒரு வரி விடாமல் அதுக்கான எல்லாத்தையும் ஒரு ஃபாஸ்ட்டாக ரிவிஷன் பண்ண போகிறோம். எட்டு மணிக்கு நீங்கள் வந்து லைவில் வந்து உட்காந்துட்டிங்கன்னா ஒரு ஒரு மணி நேரம் மட்டும்தான். ஒரு மணி நேரத்தில் சிக்ஸ்த்து டு நைன்த்தில் சிவிக்ஸில் என்ன கேட்டாலும் சரி, நம்ம பார்க்குறதுக்கு ஈஸியாக தெரியும். பட் ஒரு சின்ன சின்ன கண்டென்ட் கூட இருக்கும். கம்ப்ளீட்டாக நம்ம என்ன பண்ணுறோம், ஃபுல்லாக ஒரு டிஸ்கஸ் பண்ணி ரிவிஷன் பண்ண போகிறோம் ஷார்ட்கட்டோட. அப்போ நமக்கு என்ன தோணும், ஓகே நம்ம ஒரு சாட்டிஸ்ஃபையாக இருக்கும். நாளைக்கு சிக்ஸ்த்து டு அதே அதே இதில் ஹிஸ்ட்ரி சார்ந்து பண்ணுவோம். யூனிட் எட்டு ஒம்பது சார்ந்து சிக்ஸ்த்து டு நைன்த்துக்குள்ளே என்னென்ன இருக்குன்னு பார்த்து பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி எக்கனாமிக்ஸ் சார்ந்து டென்த் வரைக்கும் இல்லை எக்கனாமிக்ஸ் சார்ந்து பண்ணுவோம். அப்போ என்ன ஆகும்னா அந்த சிக்ஸ்த்து டு அந்த டென்த்துக்குள்ளே இருக்கிற பயம் போயிடும் அப்படிங்கிறது தான், ரைட்டாப்பா? ஸோ இன்றைக்கி நைட்டு அது எட்டு மணிக்கு உங்களுக்கு சிக்ஸ்த்து டு நைன்த்து சிவிக்ஸ் வந்து இது பண்ணுவோம். ஒன்பதே ஆளுக்கு தமிழ் லைவ் டெஸ்ட் இருக்கும். சிக்ஸ்த்து புக்கு, சிக்ஸ்த்து நியூ புக்கும் சிக்ஸ்த்து ஓல்டு புக்கும் ரெண்டுமே படிச்சுக்காங்க. ஓல்டு புக்கு நான் இல்லை சார் என் கையில் இல்லை படிக்கலை அப்படின்னாலும் நான் கேட்குற கொஸ்டின் மூலமாகவே ஓல்டு புக்கில் இருக்கிற எல்லா இன்ஃபர்மேஷனும் தெரிஞ்சுக்கிருவீங்க.
ஸோ நியூ புக்கு நல்லா படிச்சுட்டு வந்துருங்க. வரி விடாமல், ஒரு வரி விடாமல் ஒம்பதே ஏழுக்கு ஆரம்பித்தோம்னா பத்து மணி வரைக்கும் முக்கால் மணி நேரம் தான் டைம் இருக்குது. டக்கு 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 டக்குன்னு உங்களுக்கு கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருப்போம். ஸோ நீங்கள் ஆன்சர் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியது தான் வேலை. ஸோ ஒம்பதே ஏழு டு பத்து மணி வரைக்கும் சிக்ஸ்த்து தமிழ் லைவ் டெஸ்ட் இருக்கும். இன்றைக்கான பிளான் இதுதான். அதற்கு தகுந்தாப்புல நீங்கள் ரெடி ஆகிக்காங்க. ஏன் டைம் இப்போ நாளைக்கெல்லாம் வந்து காலைல ஃபைவ் ஓ கிளாக்கே நான் சொல்லிடுவேன். நாளைக்கு வீடியோ மே ரெண்டாம் தேதி நாளைக்கான பிளான் என்னென்னு பார்த்தீங்கன்னா காலைல ஃபைவ் ஓ கிளாக்கே உங்களுக்கு சொல்லிடுவேன். அன்றைக்கி நாள் உங்களுக்கு என்ன ஆகும்னா ஓகே இதுதான் பிளான் அப்படிங்கிறது திட்டமிடுறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ரைட்டாப்பா? ஸோ ஓல்டு கொஸ்டின் கண்டினியூஸ் சீரீஸாக வந்துக்கிட்டே இருக்கும். சயின்ஸில் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா டாபிக் ஒவ்வொரு நாளும் அன்னன்னைக்கு டாபிக் சொல்கிறேன். நீங்கள் என்ன ஷெட்யூல் மாதிரி கொடுத்துட்டோம்னா உங்களுக்கு என்ன ஆகும்னா அந்த அதுலேயே மைண்டில் இருப்பீங்க. நீங்கள் படிச்சுக்கிட்டே இருக்கலாம். இந்த டைமுக்கு வந்து இந்த வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைமுக்கு வந்து அந்த வீடியோஸ் வந்து இருக்கும். ரைட்டானப்பா? ஸோ ஓகே, மெயினாக நைட்டு வர இந்த எட்டு மணி லைவையும் ஒன்பதே ஆறு லைவையும் மிஸ் பண்ணிடாதீங்க. மிச்ச வீடியோஸ் கூட உங்களுக்கு பகலில் கொடுக்கறனால அது எப்போ வேணாலும் நீங்கள் பார்த்துக்கலாம். இன்றைக்கி பார்க்கலாம் கூட நாளைக்கு பார்த்துக்கலாம். பட்டு இந்த நைட்டு கொடுக்குற எட்டு மணியும் ஒன்பதே ஆறு லைவும் மிஸ் பண்ணிடாதீங்க. So thank you, thank you to all, thank you.